Parabrahmam channel அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வைஷ்ணவி. இன்னைக்கு தை அமாவாசை சோடசக்கலை நேரத்தை பற்றின பதிவு தாங்க இது. இந்த ஒரு நாள் மிக மிக விசேஷமான ஒரு நாள். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய புதன்கிழமைக்கு திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிற ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு சோடசக்கலை நேரத்தை பற்றின ஒரு பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை சரியாக பயன்படுத்தி வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பண கஷ்டத்திலிருந்து, கடன் சுமையிலிருந்து சுலபமாக வெளிவர முடியும். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எவ்வளோ சீக்கிரம் முன்னேற வேணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ அந்த ஆர்வத்தை எல்லாம் நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சோடசக்கலை நேரத்தை பற்றின ஒரு பதிவு. முழுமையாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்ட செல்வ வளம் எல்லாமே உடனே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நேரம். வாழ்வில் முன்னேற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களோட வீடு தேடி வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சோடசக்கலை நேரமானது இன்றைய தினம் மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேர அளவுக்கு வந்திருக்கு. இந்த சோடசக்கலை நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, இதை பற்றின விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்குவோம். இந்த சோடசக்கலை நேரமானது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வருது. இது அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் செவ்வாய்க்கிழமை எட்டு பத்து மணிக்கு சாயங்காலம் பார்த்திங்கன்னா சா ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு புதன்கிழமை மாலை ஏழு இருபத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்குது. ஸோ இதில் நாம் திதி தர்ப்பண காரியங்கள் இது எல்லாமே இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை நேரத்தில் செய்து முடிச்சிருவோம். இந்த சோடசக்கலை நேரத்தில் மாலை நேரத்தில் வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட பகுதி நேரத்தில் நம்மளோட பிரார்த்தனைகளை வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நேரம். இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு இருபத்தி ஒன்று மணிலிருந்து எட்டு இருபத்தி ஓரு மணி வரை இந்த சோடசக்கலை நேரமானது நமக்கு இருக்குது. இந்த நாளில் திருவோணம் நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கிறதுனால, அதுவும் புதன்கிழமையோடு சேர்ந்து இந்த நாள் வந்திருக்கிறது பெருமாளுக்கு ரொம்ப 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 சிறப்பான ஒரு நாளுங்க. கடன் சுமையை குறைப்பதிலும் புத்தி கூர்மையை கொடுப்பதிலும் செல்வ வளத்தை வாரி வாரி கொடுப்பதிலும் பெருமாளுக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. அந்த மகாலட்சுமி தாயாரும் பெருமாளுடைய மார்பில் தான் அமர்ந்திருக்காங்க. ஆகவே பெருமாளையும் மகாலட்சுமியும் நினைத்து தான் பூஜை அறையில் நம்முடைய வேண்டுதலை வைக்க போகிறோம். மேலே நம்ம வந்து இந்த குறிப்பிட்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டும் அப்படின்றத ஒரு பிரியாணி இலை நீங்கள் ரெண்டு எடுத்துக்கணும். இது நம்மளுடைய தாந்திரீக பரிகாரம். பே லீஃப்னு சொல்லக்கூடிய பிரியாணி இலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை வீடு கட்டுறதுக்கு பணம் தேவைப்படுது, இல்லை சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுது, இல்லை நகை வந்து அடகு கடைக்கு போயிருக்கு, இல்லை நகை வந்து வாங்க போகிறோம், பிறகு பிள்ளைகளுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட எதனா இருக்குது, இல்லை உங்களுக்கு எவ்வளோ பணம் உண்மையிலேயே ஒரு தொழில் தொடங்கவோ இல்லை தொழில் நஷ்டத்தில் இருக்கீங்களோ, எதுக்காக உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் தேவைப்படுது, பத்து லட்சம் தேவைப்படுதுன்ற உங்களுடைய தேவைக்கேற்ப ஒரு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே என்ன பண்ணணும், ஒரு பே லீஃபில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எழுதிக்கணும். இது வந்து கோடி கோடியாக சிலருக்கு கடன் இருந்ததை கூட லட்சங்களாகவும் ஆயிரம் ரூபாயாகவும் மாற்றி கொடுத்தக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு தாந்திரிக முறை. ஸோ இதை எழுத தவறாதீங்க. ஒரு பிரியாணி இலையில் ஒரு இலையை எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் என்னோடய கடன் சுமை தீரணும் எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா எழுதி வச்சுக்கலாம். இன்னொரு பிரியாணி இலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு என் வாழ்க்கையில் நான் இந்த மாதிரியான செல்வ நிலையோடு இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும் இல்லையா, அதை ஒரு ஒற்றை வரியில் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குன்னா, நான் வீடு கட்டி சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்னொரு பிரியாணி இலையில் எழுதுக்கு. அதாவது ஒன்று கடன் தீர, ஒன்று உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக்க. இந்த ரெண்டு பிரியாணி இலையும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு தட்டில் வச்சு பூஜை அறையில் நீங்கள் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு விளக்கேற்றி வச்சு பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, எனக்கு இந்த பணம் தேவைப்படுது, இதை எவ்வளோ சீக்கிரம் எனக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வேகமாக கொடுக்கணும்னு அந்த சோடசக்கலை நேரத்தில் எவ்வளோ மணி நேரம் உங்களால், எவ்வளோ நிமிஷங்கள் உங்களால் கண்ணை மூடி தியானத்தில் உட்கார்ந்து மனசை ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை செய்ய முடியுமோ இந்த நேரத்தை பிரார்த்தனை செய்துக்கலாம் நாம். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம்தான் முடியும், என்னால் ஒரு இருபது நிமிஷம் முடியும், இல்லை ஒரு அரை மணி நேரம் நான் இருக்க முடியும் அப்படின்னா எவ்வளோ நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுடைய வேண்டுதலை நினச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பிரியாணி இலையில் ஒன்று நீங்கள் பணம் தேவைன்னு எழுதியிருப்பீங்க இல்லையா, கடன் பிரச்சனைக்காக எழுதியிருப்பீங்க, இல்லை பணம் தேவைன்னு, அந்த ஒரே ஒரு இலையை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தீக்குச்சியில் வச்சு அதை நீங்கள் எரிச்சிடணும். அந்த கரெக்டாக அந்த சோடசக்கலை நேரத்திலேயே நீங்கள் அதை பண்ணணும், உங்கள் பிரார்த்தனையெல்லாம் முடித்த பிறகு. இன்னொரு ஒரு பிரியாணி இலையை உங்களுடைய பீரோவில் உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய ஆசைன்னு சொல்லுவோம் இல்லையா, கனவு, அந்த இலையை நீங்கள் என்ன பண்ணணும்னா பீரோவில் கொண்டு போய் வச்சிருங்க. இந்த எரிச்சதை சாம்பலாக்கி தண்ணியில் எங்கன்னா நீங்கள் கால் படாத இடத்துல கரைச்சி செடிகளில் கூட நீங்கள் எங்கன்னா ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த சோடசக்கலை நேரத்தில் பண வசியம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு இதோடு சேர்ந்து ஒரு வேண்டுதலுக்கான ஒரு மந்திரமும் இருக்குது. இது பெருமாளை நினச்சி, மகாலட்சுமி தாயாரை நினச்சி ஒரு நூற்றி எட்டு முறை உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னா பாருங்கள். இல்லை எனக்கு நூற்றி எட்டு முறை சொல்ல டைம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பதினோரு முறை ஆகுது அல்லது இருபத்தி ஓரு முறை ஆகுது. இந்த ஒற்றைப்படை எண்ணில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு பண வரவும் பண ஈர்ப்பை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கும் இந்த மந்திரம் உங்களுக்கு உதவி செய்து கொடுக்கும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரீம் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இதையும் நீங்கள் பார்த்து ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நேரத்தில் இது பல மடங்காக உங்களுக்கு பெருகி கொடுக்கும். ஒருவேளை என்னால் அவ்வளோ நேரம் சொல்ல முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு முறை மட்டும் அல்லது ஒரு பதினோரு முறை மட்டும் சொல்லிவிட்டு நல்ல மனதார பிரார்த்தனை செய்யும்போது இது பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட வேண்டுதலை நேரடியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அரு அதி அற்புத சக்தி வாய்ந்த ஒரு நேரம். ஸோ உங்களோட பிரச்சனைகள் தீரணும், உங்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி இந்த அற்புத வீடியோவை நம்மளோட Parabrahmam சேனல் வழியாக உங்களுக்கு கொடுத்ததில் நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். பயன்படுத்தி பார்த்து உங்களோட வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி.